என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சட்டமன்ற அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதியதாக துவங்குவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்லூரி வருவதற்கு சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் எழுப்பிய செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர பொறுப்பாளர் நாகூரான் தலைமையில் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் செங்கம் நகர அமைப்பாளர் அன்பு, நகர நிர்வாகிகள் சூர்யா, கதிர், ஆகாஷ், பாபா, சுசி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் மற்றும் குமாராட்சி ஒன்றிய ஒருங்கிணைந்த முகாம் செயலாளர்கள் கூட்டம் காட்டுமன்னார் கோயில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இதில் வருகின்ற பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மத சார்பற்ற பேரணிக்கு எத்தனை வாகனங்களில் தொண்டர்களை அணிதிரட்டுவது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் முகாம் அமைப்பாளர்களுடன் கருத்துக்கள் கேட்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம் தென்னவன், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார், பன்னீர்செல்வம், செந்தில்குமார், சீனிவாசன், நகர செயலாளர் நாகராஜன், நகர பொறுப்பாளர் கஸ்பா பாலா, ஆற்றல் அரசு, மாவட்ட பொறுப்பாளர் மோவூர் மதி, வானமாதேவி ராஜா, மருத்துவர் இளைய பெருமாள், ஒன்றிய பொறுப்பாளர் சிறுகாட்டூர் ரவி, பிரபு, மாயவர், ஞானதாஸ், ரவீந்தர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அமுதமொழி, பொருளாளர் அரஃபத் துன்னிசா, ஒன்றிய செயலாளர் செல்வராணி, உமாபதி, கீதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திரும்பி பார்க்க வைத்த தேசம் காப்போம் பேரணியை தொடர்ந்து இந்த வருடம் முடிவு செய்தபடி, தலைவர் அவர்கள் அறிவித்தபடி ஜூன் பதினாலு அதே திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி என்ற அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இந்திய அரசியல் அமைப்பில் மதச்சார்பின்மை முகப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. இந்தியாவை இன்று வரை காத்து வருகின்ற அந்த மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டுக்கு எதிராக அரசியல் அமைப்பை சிதைக்கின்ற வேளையில் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு அதனுடைய அடுத்த கட்டமாக முத்தலாக் தடுப்பு சட்டத்தை கிரிமினல் குற்றமாக மாற்றியது போல இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை இன்றைக்கு மோசடியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். மற்ற மதத்தினருடைய ஆளுகைக்கு, அதனுடைய நிர்வாகத்திற்கு இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை தாரை வார்க்கின்ற வேலையை செய்து இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கும் ஏனைய மதத்தினருக்கும் இடையே ஒரு மோதலை உருவாக்குகின்ற வகையிலே அந்த சட்ட திருத்தத்தை செய்திருக்கிறார்கள். மதச்சார்பின்மையை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று முதல் கட்ட வேலையை செய்திருந்தாலும் அவர்களுடைய ஒட்டுமொத்தமான நோக்கம் மதச்சார்பின்மை என்று இந்த வார்த்தை அகற்றப்பட்டால் மட்டும்தான், அரசியல் அமைப்பு சிதைக்கப்பட்டால் மட்டும்தான் சனாதனத்தை வலியுறுத்தக்கூடிய நாடாக, இந்து மத நாடாக, இந்து ராஷ்டிராவாக இதை அறிவிக்க முடியும் என்று தொலைநோக்கு பார்வையோடு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சூழ்ச்சியை முன்னுணர்ந்து அறிவாற்றல் மிக்க அறிஞர் நம்முடைய முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இவர்களுடைய சூழ்ச்சியை இந்தியாவெங்கும் இருக்கின்ற ஒட்டுமொத்தமான நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற வகையில், அதை அம்பலப்படுத்துகின்ற வகையில் இந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை வடிவமைத்திருக்கிறார். ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் அதனுடைய நோக்கத்தை உணர்ந்திருக்கிறார்கள். அறிவுமிக்க இயக்கமாக இருக்கின்ற தோழர்கள் கட்டுக்கோப்பாக மிகப்பெரிய வெற்றியை, தேசம் காப்போம் பேரணியை விட பல மடங்கு அதிகமான மக்கள் திரள் அதில் ஏற்படும் என்று அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காட்டுமன்னார் கோயிலினுடைய ஒன்றிய இந்த பேரூராட்சிக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து முகாம் நிர்வாகிகளை எவ்வாறு இந்த வாகன அணிவகுப்பை செய்வது, அதுபோல மக்களை அழைத்து வருவது என்ற செயல் திட்டங்களை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் எல் கே மணவாளன் தலைமையிலே கலந்து ஆலோசித்து முடிவு செய்திருக்கிறோம். இங்கு கூடியிருப்பவர்கள் மிகப்பெரிய மக்கள் திரளை அங்கே கொண்டு வந்து சேர்ப்போம், தலைவர் அவர்களுடைய அறைகூவலை மிக வெற்றிகரமாக முடிப்போம் என்று உறுதியேற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை பேரணிக்கு ஆதரவு கோரி தஞ்சை மாவட்ட ஜமாத் ஒருங்கிணைப்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஐயம்பேட்டை நகர செயலாளர் சேகுஷின் தலைமையில் ஐயம்பேட்டை சக்ராபள்ளி பாரதியார் நகர் ஹெச் பெருநாள் திடல் தொழுகையில் பங்கேற்க இஸ்லாமியர் மக்களிடம் அழைப்பு விடுத்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. அப்போது நகர துணை செயலாளர் சுரேஷ் உடனிருந்தார்.
தஞ்சை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஐயம்பேட்டை நகரத்தின் சார்பில் பேருந்து நிலையம் அருகே எழுச்சி தமிழர் பெயரில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஐயம்பேட்டை நகர செயலாளர் சேக் உசேன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் சுரேஷ், நாசர், அப்துல்லா ஷா, கரீம் ஷா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஐயம்பேட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகரம் சார்பாக கோடைக்கால வெயிலில் மக்கள் சிரமத்தை கருதி இந்த தண்ணீர் பந்தலை இன்று முதல் தொடங்கி வைத்தோம். இதில் நகரத்தில் பங்கெடுத்துள்ள சிறுத்தைகள் நாசர், சுரேஷ், அப்துல்லா ஷா, கரீம் ஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மேலும் தினமும் இந்த பகுதியிலே நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் மற்றும் அனைத்தும் விநியோகம் செய்வதாக நாங்கள் அனைவரும்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் பகுதியில் மற்றும் புறநகர் பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் நெடுஞ்சாலைத்துறையினர் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளை அகற்றி வருவதாக கூறி நகர பொறுப்பாளர் தமிழனன் தலைமையில் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஜெயத்திடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன் மற்றும் வளவன், அன்பழகன், மில்லட் மண்டேலா, மோகன்தாஸ், சங்கிலித்துறை, மாதவன், செல்லத்துரை, கன்னிமுத்து, உதயகுமார், சின்னமருது, திருமாறன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நகர செயலாளர் மணவாளன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினி வளவன் முன்னிலையில் புகார் மனு அளிக்கப்பட்டது.
தொடர்பாளர் பொதுநிவளவன்.
கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் யானை ராஜேந்திரன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் சாராம்சமாக பொது இடங்களில் இருக்கும் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றக் கோரி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் சிபிஎம்மின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு தோழர் சண்முகம் அவர்களும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்ததன் பேரில் அந்த வழக்கை நேற்றைய முன்தினம் ஏற்றுக்கொண்டு மேல்முறையீட்டு மனுவுக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் பழனி நகர பகுதிகளில் மற்றும் ஒன்றிய பகுதியில் ஆய்க்குடி பேரூர் பகுதியில் திட்டமிட்டு நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த அதிகாரிகள் நாங்கள் வழக்கு தொடுத்ததன் பேரிலே திட்டமிட்டு எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கோ மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுக்கோ எந்த தகவலும் சொல்லாமல் திட்டமிட்டு கொடிக்கம்பங்களை இடித்து தள்ளியுள்ளனர். ஒவ்வொரு கொடி எங்கள் குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் சாமிநாதர் பகுதி பழனி நகரம் பதினொன்றாவது வார்டு பன்னெண்டாவது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பங்கள் ஆறு கம்பங்களை இடித்து தள்ளியுள்ளனர். ஏன் என்று நாங்கள் நிர்வாகிகள் ஒன்று கூடி கேட்டபோது அனாவசியமாக சாதிய நோக்கத்தோடு உள்வன்மத்தோடு பதில் சொல்லுகிறார்கள். கேட்டால் நாங்கள் எங்கள் ஊழியர்களிடம் சொல்லிவிட்டோம், நான் உங்கள் சாதியை சேர்ந்த எங்களிடம் பணி செய்யும் ஊழியர்களிடம் நாங்கள் தகவல் தெரிவித்து விட்டோம் என்று அந்த நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்த கோட்ட பொறியாளரும் உதவி கோட்ட பொறியாளரும் பதிலளிக்கிறார்கள். அது அவர்கள் சொல்ற பதிலிலே இருக்குது, சாதியை விட்டு உள்மனதோடு எங்கள் குடிக்கம்பங்கள் அகற்றியுள்ளனர் என்று. அதை விட்டு இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் எங்கள் கொடிக்கம்பங்களை அகற்றிய முன்னறிவிப்பின்றி அகற்றிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி மீது புகார் மனு அளித்திருக்கிறோம். மேலும் இந்த புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா திரு தனஞ்சயன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வருகிற புதன்கிழமை கோட்டாட்சியர் தலைமையில் பீஸ் கமிட்டி சமாதான கூட்டம் ஏற்பாடு செய்வதாகவும் உறுதியளித்துள்ளனர். மேற்கொண்டு அந்த சமாதான கூட்டத்திற்கு பிறகு எங்களுடைய நடவடிக்கை என்ன என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். சு பொதுனிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திண்டுக்கல் மாவட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றிய விசிக சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து எலப்பாக்கம் ஊராட்சியில் பஜார் வீதி மற்றும் சந்தைமேடு பகுதியில் சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டறிக்கை வழங்கப்பட்டது. முன்னதாக பேரணி குறித்த விழிப்புணர்வு ஸ்டிக்கர் இருசக்கர வாகனங்களில் ஒட்டப்பட்டது.
ஒன்றிய செயலாளர் தயாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன், தொகுதி துணை செயலாளர் விடியல் வேலவன், தொகுதி ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், ஒன்றிய துணை செயலாளர் மதன் அன்பழகன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் சந்தோஷ், லோகேஸ்வரன், வழக்கறிஞர் சரவணன், புருஷோத்தமன், இமான், பாக்கியராஜ், ரமேஷ், சதீஷ், அஜய், சுஜி, புஷ்பராஜ், ஞானராஜ், அல்ட்ரிக் அன்ஸ்கார், விக்டர், முருகவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வருகின்ற பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை பேரணியையொட்டி மகளிர் விடுதலை இயக்கம் திருவாரூர் மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி தலைமையில் செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மேலிட பொறுப்பாளர்கள் எழுத்தாளர்கள் பூவிழியன், வழக்கறிஞர் வீதா செல்வம் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மதசார்பின்மை காப்போம் பேரணியில் பெண்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் திருவாரூர் மைய மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் நீல நிற புடவையுடன் அணிவகுத்து பேரணியை வெற்றி பெற செய்வோம். முன்னதாக அனைத்து பகுதிகளிலும் துண்டறிக்கை வழங்கி வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து பேரணி திருச்சியில் நடைபெறுவதற்கு அழைப்பு வழங்குவோம் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், திருவாரூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் எழுத்தாளர் பூவிழியன், வழக்கறிஞர் வீதா செல்வன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, மாவட்ட துணை செயலாளர்கள் சுகன்யா, செல்வி, ஒன்றிய செயலாளர்கள் கவிதா, பாக்கியலட்சுமி, ராஜேஸ்வரி, ஒன்றிய பொருளாளர் ரோகிணி, ஒன்றிய துணை செயலாளர் வள்ளி, நகர துணை செயலாளர் மாதவி, நகர பொருளாளர் லட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. அதனை ஒட்டி திருவாரூர் மைய மாவட்டத்தில் இன்றைய தினம் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் செயற்குழு ஒருங்கிணைக்கப்பட்டது. மற்ற மாவட்டங்களை விட மைய மாவட்டத்தில் இருந்து குறிப்பாக பெண்களை பெரும் திரளாக திரட்டுவது என்றும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வாகனங்களில் ஒட்டுமொத்த மாவட்டத்திலிருந்து பெருந்திரளாக பங்கேற்பது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் தலைவரின் வழிகாட்டுதலுக்கு இணங்க அனைவரும் கட்சி புடவையில் பங்கேற்பது என்றும் கருத்துக்களை துண்டறிக்கைகளாக பேரணிக்கு செல்லும் வரை பகுதி அளவில் எடுத்து செல்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மகளிரை பொறுத்தவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் முகாம்களிலிருந்தும் அணிதிரட்டக்கூடிய அளவில் கட்சியின் மாவட்ட செயலாளர் அவர்களும் மகளிர் மாவட்ட செயலாளர் அவர்களும் அதற்கான களப்பணியை ஆற்றி வருகிறார். இந்த செயற்குழுவில் பூவிழியன் ஆகிய மேலிட பொறுப்பாளராகிய நானும் என்னுடன் மேலிட பொறுப்பாளராக பயணிக்கக்கூடிய வழக்கறிஞர் வீத்தா செல்வம் ஆகியோரும் பங்கேற்று பேரணி வெற்றி பெறுவதற்கான கருத்துக்களை கலந்தாய்வு செய்தோம்.
வருகின்ற பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பற்ற பேரணியையொட்டி தருமபுரி மாவட்டம் எலவடை கிராமம் அம்பேத்கர் திடலில் மொரப்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரிலோகன் தலைமையில் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக ஒவ்வொரு முகாம் சார்பில் இரண்டு பேருந்துகள் வைக்க வேண்டும், பேரணி குறித்து சுவர் விளம்பரம், டிஜிட்டல் பேனர் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வைக்க வேண்டும், மொரப்பூர் வடக்கு ஒன்றிய சார்பில் அனைவரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் செந்தமிழ், சுபாஷ், சந்திரபோஸ், அரூர் தொகுதி துணை செயலாளர் ராஜாராம், மொரப்பூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் ஜெய்பீம், எலவடை முகாம் செயலாளர் சிவநிதி, சுகம் ராஜசேகர், சமூக ஊடக மைய நிர்வாகி சிந்தை சுரா, கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் சிவசங்கர், மின்னல் காவிரி இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை செயலாளர் திருமால், சாமண்ட அள்ளி முகம் பொருளாளர் புகழேந்தி, மாவட்ட கலை இலக்கிய பேரணியில் அமைப்பாளர் சாக்கன், பெரியார் நகர் முகாம் செயலாளர் ராஜசேகர், கிழக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சாக்கம்மாள், துணை செயலாளர் மகாராணி, ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் சியாமலா, எழுவடை முகாம் பொருளாளர் ஜெயராஜ், துணை செயலாளர் சிவகுரு, வேட்டியப்பன் வேல்குமார், கோவிந்தன், ஆசைமணி, அன்புமணி, முகாம் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் காசியம்மாள், உண்ணாமலை, லட்சுமி, கங்கா, ஜானகி, பழனி, சாந்தி, பொய்கை ராஜ்குமார், ஈழப்பாறை முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.